நாம் இந்த வீடியோவில் வந்து அதிகமாக நிறைய பேர் இப்போ கேட்டுட்டு இருக்கிறீங்க, யூனிவர்சிட்டி ப்ராசஸ் போனதால தான் லேட் ஆகிடுச்சு. ஒரே டைமில் எல்லா வகையான இன்ஸ்டியூட்டும் கால் பண்ணது தான் கொஞ்சம் வீடியோ செய்கிறதுல சிக்கல். ஸோ இந்த வீடியோவில் வந்து நாம் ஓசன் யூனிவர்சிட்டியை பற்றி, அதாவது சமுத்ரா பல்கலைக்கழகத்தை பற்றி பார்க்க போகிறோம். 2023ஆம் ஆண்டு ஏழு எழுதிய மாணவர்களுக்காக டிகிரி ப்ரோக்ராம், அதுவும் இலவசமாக கல்விக் கொள்கை, அதாவது இலங்கையோட இலவசமாக தரக்கூடிய ஒரு டிகிரி ப்ரோக்ராம் வழங்கக்கூடிய ஓசன் யூனிவர்சிட்டியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அவங்களோட அந்த கோர்சஸ், அதாவது 2023 ஏழு எழுதினவங்க, அதாவது அகாடமிக் இயர்னு பார்த்தோம்னா 2024-25க்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளிகேஷன் போடலாம்ங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நிறைய பேருக்கு சின்ன சின்ன டவுட்டுகள் இருக்கும். ஸோ அது பேசிக்காக வரக்கூடிய டவுட்டுகளையும் நாம் என்ன செய்யும், கிளியர் பண்ணிட்டு போவோம். ஸோ இந்த வீடியோ இப்போ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் சார் ஆதரவு வந்து சப்ஸ்கிரைப் தான். கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு பாருங்கள். அதேமாதிரி நமக்கு கம்யூனிட்டி இருக்குது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருப்பேன், இல்லாட்டி வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுக்கு குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருவேன், எங்களை இருக்கக்கூடிய 10-15 குரூப்புகள் இருக்குது. ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டுக்கும் தனித்தனி குரூப் இருக்குது. அதில் உங்களை மாதிரி மாணவர், சீனியர் எல்லாருமே இருப்பாங்க. மேக்ஸிமம் தமிழ் மீடியத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து என்ன ஹெல்ப் பண்ணக்கூடியமாக உருவாக்கப்பட்டது. ஸோ உங்களுக்கு ஒரு பயன் அடையணும் நீங்கள் விரும்புனீங்கன்னா சேர்ந்து கொள்ளுங்க உங்களோட. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
ஆரம்பத்திலேயே சொல்லிட்டு போய்த்துருவோம். என்னை வீடியோ பார்த்துட்டு போனது பிறகு நான் இதை என்ன இவர் இப்போ சொல்கிறாருன்னு யோசிக்க போடா. இந்த வீடியோவில் வந்து நான் 2022ஆம் ஆண்டு 23ஆம் ஆண்டு ஏழு எழுதினவங்களுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்படி செய்கிறேங்கிறத ஸ்டெப் பையாக சொல்ல மாட்டேன். ஏனென்னா நான் ஆல்ரெடி 2022க்கு 8 மாதத்துக்கு முதலே அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணுறது எப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டுட்டேன். ஸோ அதே மெத்தட் தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் இந்த முறையும் கால் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ நான் முன்னுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் போடுவேன். அந்த இடம் வரக்குள்ள அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா சரி, எப்படி பார்க்கலாம்டா ஓசன் யூனிவர்சிட்டிக்குன்னு சொல்லி நான் இந்த யூடியூப் சேனலில் வந்து ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா 2022 ஏழு எழுதுகிற மாணவர்களுக்கு அப்ளிகேஷன் எப்படி போடலாம்னு ஒரு வீடியோ இருக்கும். ஸோ அந்த வீடியோவில் A to Z வந்து தெளிவாக விளங்கப்படுத்திருக்கேன். அதுதான் ப்ராசஸ். ஆனால் சின்ன ஒரு இதொன்று இருக்கு, என்ன சொல்ல போனால் சின்ன ஒரு மாற்றம் இருக்கு. அதில் வந்து நீங்கள் பேமெண்ட் ஸ்லிப் காசு கட்டணும். அந்த பேமெண்ட் ஸ்லிப் கட்டுற காசை வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் லொகின் பண்ணதுக்கு பிறகு ரெஜிஸ்ட்ரேஷன் அக்கௌண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு பிறகு தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தேன். இப்போ நீங்கள் காசு கட்டினதுக்கு பிறகு அந்த ஸ்லிப்பை அப்லோட் பண்ணதுக்கு பிறகு தான் நீங்கள் என்ன செய்யணும், ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியும். முதல் சும்மா என்ன செய்யலாம், என்ன செய்ய ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உள்ளுக்கு எல்லாமே போய் எல்லாமே செஞ்சதுக்கு பிறகு ஃபைனல் கடைசாக தான் காசு கட்டுறதுக்கு வச்சிருப்பாங்க பேமெண்ட் பண்ணுற மெத்தட்டை. ஆனால் இந்த முறை வந்து என்னென்னா முன்னுக்கு வச்சுக்க, நீங்கள் பேமெண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதுதான் மாற்றம். மற்றபடி எல்லாமே உண்டா தான் இருக்கு. ஆனால் உங்களுக்கென்று சொல்லி 2023க்கு சில விடயங்கள் சொல்ல வேண்டியிருக்குமே, அதையும் அதில் அப்ளிகேஷன் ப்ராசஸில் உங்களுக்குன்னு சொல்ல வேண்டியதை நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சில மிச்சத்தை வந்து என்ன செய்யலாம்னா அந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஏன்னா வீடியோ ஃபுல்லாக கடைசியாக போய் இந்த விஷயத்தை சொல்ல போகிறேன், நான் ஆரம்பத்திலேயே சொல்லிக்கொள்கிறேன். உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். உங்களோட பெச்சை பற்றி, உங்களோட யூனிவர்சிட்டி டிகிரி ப்ரோக்ராமை பற்றி 2023க்கு தெரியுமென்னு சொன்னால் நீங்கள் அந்த டிரெக்ட் அந்த வீடியோ போய் பார்த்து என்ன செய்யுங்க, அப்ளிகேஷனை முடிச்சுக்கொள்ளுங்க. இல்லாத பட்சத்தில் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஏஎல் பெச் வந்து 2023ஆம் ஆண்டு ஏஎல் எழுதுனவங்களுக்கு தான் அப்ளிகேஷன் கோட் பண்ணி இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட அகாடமிக் இயர் என்ன சொல்லுவாங்கன்னா 2024-25 அந்த அகாடமிக் இயர்னா உங்களை உள்ளுக்கு தெரிவு செய்யப்பட வருடத்தை சொல்லலாம். க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா 2024 7ஆம் மாதம் 31ஆம் தேதி தான் க்ளோசிங் டேட் போகிறோம். முதல்ல அந்த நோட்டீஸ் இருக்கு. ஸோ இந்த நோட்டீஸை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா வாசிக்கணும். ஸோ எப்படி அப்ளிகேஷன் போடுறேன்னு சொன்னால் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் அப்ளிகேஷன் போட முடியும். பேசிக்கானது போஸ்ட் பண்ணுறதெல்லாம் கிடையாது. நம்ம பின்னுக்கு நான் அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸில் முக்கியமானதை சொல்லிட்டு போகிறேன். நீங்கள் இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா இந்த ocean University பொறுத்த வரைக்கும் டிகிரி மட்டும் வழங்குறது கிடையாது, டிப்ளமா வழங்குறாங்க. ஸோ எல்லாமே முன்னுக்கு காட்டிட்டு இருக்கும். ஸோ டிகிரி ப்ரோக்ராம் 2024-25ங்கிறத how to online apply என்று இருக்கும் ஒரு வேர்டில் அப்ளிகேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி போய்க்கொள்ளுங்க. ஸோ அந்த வீடியோவில் நான் கொஞ்சம் கிளியராக சொல்லியிருப்பேன். மொத்தம் எத்தனை டிகிரி ப்ரோக்ராம்னு பார்த்தோம்னா மொத்தம் 6 டிகிரி ப்ரோக்ராம் இருக்குது. ஒன்று வந்து இவங்கள்ட்ட ஃபிஷரிஸ் அண்ட் மெரைன் சயின்ஸ், அடுத்தது ஓசனோகிராஃபி, அடுத்து aquaculture and sea food technology, marine engineering, maritime transportation management logistic, அடுத்து coastal and marine resources management. முதல் சொன்ன மூணும் வந்து Faculty of Fisheries and Ocean சயின்சஸ்ங்கிற faculty கீழேயும், கீழே சொன்ன மூணு கோர்சஸ் வந்து faculty of engineering and management faculty கீழே வரப்போகுது. ஏன்னா ஃபேக்கல்டி வைசஸாக அதையும் சொல்லியாச்சு. ஸோ இந்த டிகிரி ப்ரோக்ராமில் பற்றி இந்த யூடியூப்ல பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ இருக்கும், ஓசன் யூனிவர்சிட்டினால என்னங்கிற மாதிரி ஒரு வீடியோ இருக்கும். உனக்கு படம் மூலம் பார்த்துக்கணும். அந்த வீடியோவில் இந்த டிகிரி ப்ரோக்ராமை பற்றி சொல்லியிருக்கேன். இன்னும் திரும்பி சொல்கிறதுக்கு ஐடியா இருக்குது, தனித்தனியாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலாம்ன்ற ஐடியா இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் டைம் காணாமல் இருக்குது. நான் பிற்காலத்தில் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு ஒவ்வொரு கோர்சஸை பற்றியும் நான் சொல்கிறதுக்கு இருக்கேன். ஸோ கட்டாயம் நீங்கள் அப்ளிகேஷன் போடக்கூடிய கோர்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் நீங்கள் போடலாம், ஒரு அப்ளிகேஷன் தான் போடலாம். அதுலேயும் ஒரு கோர்சஸ் தான் நீங்கள் போடலாம். அதுக்கு உங்களுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் எல்லாமே இருக்கான்னு பார்த்துட்டு போடுங்க. போட்டதுக்கு பிறகு நீங்கள் எல்லாம் செலக்ட் ஆனதுக்கு பிறகு என்ன செய்ய மாட்டாங்க, குவாலிஃபிகேஷன் இல்லாட்டி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒன்று ஜெட் ஸ்கோரை பேஸ் பண்ணி எடுக்கிற கோர்சஸும் இருக்குது, அதில் போட்டிருக்கு. அடுத்து ஆப்டிடியூட் டெஸ்ட் ஒன்று வச்சு எடுக்கிற கோர்சஸும் இருக்குது. ஸோ முக்கியமாக போனால் மெரைன் சயின்ஸ், மெரைன் இன்ஜினியரிங் எல்லாம் வந்தேன்னா ஜெட் ஸ்கோரை பேஸ் பண்ணி போட்டி குடிச்சுன்னா ஆப்டிடியூட் டெஸ்ட்டும் வைப்பாங்க. ஸோ அதுகளை பார்த்துக்கொள்ளுங்க. மெயினான விஷயம் இதுகள் தான். இப்போ இதெல்லாம் வந்து நோட்டீஸில் போட்டிருக்கும். அடுத்து வந்து நம்ம அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணுறது எப்படிங்கிறத மேலோட்டமாக முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு போகிறேன். அதுக்கு முதல் இந்த யூனிவர்சிட்டி யாருக்கானது? இப்போ உதாரணத்துக்கு டிகிரி ஒன்று முடிக்கணுமென்று நீங்கள் முடிக்க போறீங்கன்னா இது உங்களுக்கு உதவாது. உங்களுக்கு முதல் கடல் சார்ந்த துறையில போகிறதுக்கு ஆர்வம் இருக்கணும். நீங்கள் மெரைன் இன்ஜினியர்னா உண்மையை சொல்லுவாங்க, என்ன 6 மாதம் கப்பலில் வேலை செய்யணும், 6 மாதம் வீட்டு இருக்கலாம். இதுதான் பேசிக் திங். என்ன மெரைன் இன்ஜினியர் சும்மா நாம எல்லாருக்கும் பொதுவாக சொல்கிறது. கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு நான் மெரைன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிற ஒரு மாணவர், கெடட் ஆஃபீஸர் ஒருத்தர், சினியக்கில் இருக்கிறவர் சந்திச்சேன். அப்போ நாங்களும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன் 6 மாதம் போகணும். ஆனால் இப்போ 1 வீக் 2 வீக் மிஞ்சி போனால் ஒரு மாதம் அப்படித்தான் ஒரு கப்பல் ரவுண்ட் ட்ரிப் போயிட்டு இருக்காங்கன்னு அவர் சொன்னார். ஸோ அவர் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் சொன்னார்.
அது மட்டும் இல்லாமல் உழைக்கக்கூடிய நல்ல ஒரு துறை. ஒரு 22 வயசுல போய் நீங்கள் மெரைன் இன்ஜினியரிங்குள்ளே போய்த்தீங்கன்னா ஒரு 32 வயசுக்குள்ள வந்து டொப் பொசிஷனுக்கு போய்த்துருவீங்க, மேக்ஸிமம் டொப்புக்கு போய்த்துருவீங்க. 10 வருஷத்துல கிட்டத்தட்ட மினிமம் வந்து ஒரு $2000 இருந்து $12,000 வரைக்கும் உங்களுக்கு என்ன செய்ய ஆவரேஜாக நீங்கள் சம்பளம் எடுக்கலாம். டாலர் 300 ரூபா படி பெருக்கி பார்த்து கொள்ளுங்க. இதுதான் இந்த துறையில் ஒரு. அது மட்டும் இல்லாமல் இது கடல் சார்ந்தது, கடல் துறைக்குள்ள உங்களுக்கு வேலையில் வரும். என்னோடு வந்து முக்கியமாக கேட்குற பெண்களுக்கு இது உதவுமாண்டு எல்லாருக்கும் உதவும் தான். ஆனால் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இதுக்கு இந்த துறையில் போகிறதுக்கு என்ன செய்யணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். சில டிகிரி ப்ரோக்ராம் மெரைன் இன்ஜினியரிங் நான் வீடியோஸ்லாம் பார்க்குற வரைக்கும் கேர்ள்ஸை கண்டதில்லை, ஆனால் இருக்காங்க, கேர்ள்ஸிலும் இருக்காங்க. அது மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் லாஜிஸ்டிக் மேனேஜ்மெண்ட்லாம் ஆஃபீஸ் வேலையாகவும் நீங்கள் செய்யலாம், ஓசனோகிராஃபி செய்யலாம், மெரைன் சயின்ஸை செய்யலாம். இது வந்து இன்னும் டீப்பாக கேட்பாங்க, ஏன்னா முஸ்லீம் பிள்ளைகளுக்கு உதவுமான்னு சொல்லி. உங்களுக்கு விருப்பம், உங்களால் செய்ய இயலும். ஒரு ஃபீல்டு ஒர்க் மாதிரி தான், அந்த ஃபீல்டு ஒர்க் தானே இருந்து ஆஃபீஸில் இருக்கிற செய்கிற வேலையிலும் இருக்கிறது, இருந்தாலும் மேக்ஸிமம் ஃபீல்டு ஒர்க் மாதிரி. உங்களுக்கு விருப்பம் செய்ய முடியும், உங்களால் முடியும் என்றா முடியும், முடியாதுன்றா முடியாது. அது எந்த ஒரு டிகிரி ப்ரோக்ராமாக இருந்தாலும். ஏன்டா இவருக்கு இப்படித்தான் என்று எந்த ஒரு டிகிரி ப்ரோக்ராம் பொதுவாக ஜென்ரல் என்ன செய்யலாம், ஜெண்டர் வைசஸாக பிரிக்கிறதில்ல, எல்லாருக்கும் பொதுவாக தான் கால் பண்ணுறேன். உங்களால் செய்ய முடியும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, செய்யுங்க. அதில் துறைகள் இருக்கு. ஏன்னா கேர்ள்ஸ் படிக்காங்க, பாய்ஸ் படிக்காங்க, முஸ்லீம் கேர்ள்ஸ் படிக்காங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்கறதுக்கான இந்த விஷயத்தை சொல்கிறேன். முஸ்லீம் கேர்ள்ஸ் ஏற்கனவே ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு விருப்பமா, உங்களுக்கு செய்ய முடியுமா, செஞ்சு கொள்ளுங்க. ஸோ இதுதான் இந்த பேசிக்காக சொல்ல நினைச்சேன். அடுத்த விளக்கம் என்னன்னா, நம்ம அப்ளிகேஷன் எப்படி செய்கிறேங்கிறத ப்ராசஸை பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி நான் அந்த வீடியோவில் நான் என்ன செஞ்சிருப்பேன்னா அப்ளிகேஷன் ப்ராசஸை வந்து நான் எப்படி செய்கிறேன்னு ஃபுல்லாக சொல்ல போகிறேன். இதில் பேசிக்கான முக்கியமான விஷயம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கெசட் வந்திருக்கு தானே, ஸோ அந்த கெசட்டில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்களை வந்து சொல்லிட்டு போக போகிறேன். முதலாவது இதை நீங்கள் எங்கே நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம்னு சொன்னால் அந்த இதில் அப்ளிகேஷனில் கைட்லைன் வச்சிருப்பாங்க. சிங்களமும் இங்கிலீஷ் தான் இருக்குது. இங்கிலீஷ் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி அப்ளிகேஷன். முதலாவது பேசிக்காக தெரிய வேண்டியது பேமெண்ட் 1500 கட்டணும். அந்த வீடியோலையும் நான் தான் சொல்லியிருப்பேன், 1500 தான் கட்ட வேண்டி சொல்லியிருக்கேன். பீப்புள்ஸ் பேங்க்ல ஸ்லிப் நிரப்பித்தான் கட்டணும். சிடிஎம்எஸ்சியில் போய் போட்டுட்டு வரதோ ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ கிடையாது. பீப்புள்ஸ் பேங்குக்கு நேரில் போகணும், ஸ்லிப் எடுக்கணும், நிரப்பணும், அதை போஸ்ட் பண்ணணும், அதில் ஸ்லிப்பை சாரி அதை காசு கட்டணும், அதில் ஸ்லிப்பை வந்து கையில் எடுத்துகிட்டு வரணும். ஸ்லிப்பை தான் நம்ம ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் சிடிஎம்மில் போட்டுட்டு அதை ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்து அப்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு காசு வேஸ்டேஜ் ஆகும். போன முறையும் இந்த ஒரு பிரச்சனையும் யூனிடெக்லேயும் வந்து எல்லோரும் சிடிஎம்மில் செஞ்சுட்டு வந்தால் ஆனால் ஸ்லிப் எல்லாத்துக்குமே ஸ்லிப் தான் மெயின் ஆதாரம். அதை தான் நாங்கள் வச்சுக்கொள்ளணும். அதனால சிடிஎத்துலாம் போய் காசை கட்டிடாதீங்க, ஸ்லிப் நிரப்பி காட்டுங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ல என்ன செஞ்சிருக்காங்கன்னா முன்னுக்கும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கட்டாயம் இந்த கைட்லைன் நீங்கள் டவுன்லோட் பண்ணால் அதில் தான் அக்கௌண்ட் நம்பர், யாருக்கு காசு கட்டணும், எங்கே டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கு, பீப்புள்ஸ் பேங்க் எந்த பிரான்ச்சுக்கு கட்டணும் இருக்கும். ஸோ அது சரியாக பார்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக வந்து காசு அட்டோட சேர்த்து அந்த ஸ்லிப்பை பாதுகாப்பாக வச்சுக்கொள்ளணும். காணாம பார்த்தீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லணும்னு சொன்னால், இது வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுறல, அப்ளிகேஷன் போஸ்ட் பண்ணுறல, ஆன்லைனில் தான் பண்ணுற. பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொள்வீங்க. அது ஹார்ட் காப்பி கட்டாயம் பண்ணுவீங்க. ஃபோனில் பிடிஎஃப் வச்சுட்டு இருந்தால் நிறைய பேர் கடைசி டைமில் பிடிஎஃப் இல்லாமல் திரியிறீங்க. ஸோ கட்டாயம் பிடிஎஃப் ஒரு ஃபோட்டோ காப்பி பண்ணி வைங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து வைங்க. ஸ்லிப்பையும் என்ன செய்யுங்க, 1க்கு 2 ஒரு காப்பி ஒன்று எடுத்து வச்சுட்டு அதில் அட்டாச் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்டேட் டெஸ்ட் முடிஞ்சு இன்டர்வியூ டைமில் கட்டாயம் கேட்பாங்க. இப்போ நாம் என்ன செய்யறல, போஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்கு 7ஆம் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, அப்ளிகேஷனுக்கு டேட் தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹெல்ப் கட்டாயம் இந்த நோட்டீஸையும் உனக்கு நான் சொன்ன அந்த நோட்டீஸும் இந்த இதுவும் ஒரு தரம் எடுத்து வாசிக்கணும். வாசிச்சு போட்டு தான் அப்ளிகேஷன் செய்யணும். ஏன்னா வாயால் சொல்லக்குள்ள சில விஷயங்கள் நான் விட்டுட்டு போவேன். அப்போ அந்த சில விஷயங்களை நீங்கள் என்ன செய்யணும், இந்த நார்மலான விஷயங்களை செக் பண்ணி கொள்ளணும். என்னோட சில விஷயங்களை ரெட் மார்க்கில் போட்டிருக்காங்க, அது வந்து கொஞ்சம் முக்கியமானதாக இருக்கும். அடுத்தது வந்து ஹெல்ப் இருக்கு, பயப்பட தேவையில்ல. அப்ளிகேஷனில் ஏதாவது பிரச்சனை வந்தால் IT department help எல்லாம் வந்து ஓசன் யூனிவர்சிட்டியால் செய்வாங்க. அதனால் பயப்பட தேவையில்ல. இந்த பிளே ஆகிட்டேன்னு நீங்கள் யோசிக்க தேவையும் இல்லை. அடுத்தது வந்து மெயினாக சொல்ல வேண்டியது, ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். முதல் பழைய காலத்தில் கணக்கு திறக்கணும், யூஜிசியில் போய் கணக்கு திறந்து தான் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. அதே மாதிரி ஓசன் யூனிவர்சிட்டிக்கு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும், அதுக்கு பிறகு தான் அப்ளிகேஷன் போடணும். ஸோ இங்கே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி போட்டு அக்கௌண்ட் திறந்து போட்டு அப்ளிகேஷன் போட்டது பிறகு கடைசியாக தான் ஸ்லிப் பேமெண்ட் கார்டு ஸ்லிப்பை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுவீங்க. ஆனால் இப்போ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்குள்ளேயே ஆரம்பத்தில் நீங்கள் என்ன செஞ்சிடணும், அந்த பேமெண்ட்டை வந்து கட்டிடணும். கட்டி அந்த ஸ்லிப்பை அப்லோட் பண்ணால் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு விடுகும். அதை மெயின் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த போன முறையோட நிறைய ஃபேக்கானதெல்லாம் வந்து இப்போ சும்மா திறந்து திறந்து விட்டு பார்ப்பாங்களே, அதுக்காண்டி டாக்குமெண்டேஷன்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணாட்டி ஒன்றும் செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிடும் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்குமெண்டேஷன் நிறைய அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு. அந்த அதெல்லாம் வந்து மினிமம் வந்து என்ன செய்யணும், ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு 2 MBக்குள்ளே என்ன செஞ்சிருக்கணும், வச்சுக்கொள்ளணும். இன்னொன்று மெயினாக சொல்கிறாங்க என்னன்னா, இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டில் நீங்கள் கிரியேட் பண்ணுங்க. நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது கிரியேட் பண்ணக்குள்ள உங்களோட யூசர் நேமுங்கிறது உங்களோட பெயராக இருக்கட்டும், சிம்பிளாக டைப் பண்ணக்கூடியதாக இருக்கட்டும். பாஸ்வேர்டு வந்து அவங்க மென்ஷன் பண்ணுறாங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்க, பாஸ்வேர்டை கொடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது நல்ல எழுதி வச்சுக்கொள்ளுங்க. என்ன பிரச்சனை, நிறைய பேர் மறக்காங்க, அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஸ்ட்ராங்கான ஒரு பாஸ்வேர்டை கொடுங்க. ஆனால் கட்டாயம் வந்து என்ன செய்யுங்கன்னா அதை என்ன எழுதி வைங்க. எழுதி வைக்காமல் விட்டீங்கன்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு வந்து என்னன்னா மறந்து போகிறது. அதில் எழுதி வைங்க. பாஸ்வேர்டில் ரீசெட் பண்ணலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. நிறைய டாக்குமெண்டேஷன் வந்து அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸில். ஒன்று வந்து என்ஐசியோட காப்பி, OLAL result sheet, உங்களோட ஃபோட்டோ, எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன். இதுவும் 7 எழுதுனவங்க மட்டும் கிடையாது, NVQ 5 level diploma முடிச்சு இந்த துறையில் ஓசனை பேஸ் பண்ண துறையில் டிப்ளமா முடிச்சு ஏற்கனவே செஞ்சிருப்பீங்க ரீஜனல் சென்டரில் முடித்தவங்க கூட என்ன செய்யலாம், NVQ 5 முடித்தவங்க கூட இதுக்கு அப்ளிகேஷன் போடலாம் டிகிரி ப்ரோக்ராமுக்கு. ஸோ அதை பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபோட்டோ, அடுத்தது வந்து உங்களோட NIC copy, OLAL result sheet, extra qualification ஏதாவது இருந்துச்சுன்னா அதுகளை வந்து ஃபோட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணி ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
அதில் கொஞ்சம் கூடுதலாக டீட்டெயில்ஸாக சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். இதை பார்த்துட்டு போய் அதை பார்த்தீங்கன்னா சரி, எடிட் பண்ணலாம். 31ஆம் தேதிக்கு முன்னாடி எடிட் பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம். பேமெண்ட் ஸ்லிப்பும் அப்லோட் பண்ண வரைக்கும் எல்லாத்தையும் அதிலே நீங்கள் செய்யலாம். 31 வரைக்கும் செய்யலாம். செஞ்சு விட அதில் ஹார்ட் காப்பியை வந்து செஞ்சீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா. அது நான் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்கேன். அப்போ திரும்பி திரும்பி ஒரே விஷயத்தை எஜுகேஷனில் இருக்கிற நன்மை என்ன தான், சிஸ்டம் மாறுற வரைக்கும் ஒரே வீடியோ தான், ஒரே சிஸ்டம் தான், ஒரே தகவல் தான். யூஜிசிக்கும் கிட்டத்தட்ட 4 வருஷமும் ஒரே சிஸ்டம் தான் இருக்குது. அதனால திரும்பி திரும்பி ஒரே வீடியோ நான் போட மாட்டேன். அடுத்தது வந்து கட்டாயம் திரும்பி திரும்பி சொல்றது பேமெண்ட் கட்டின ஸ்லிப்பாக இருக்கட்டும், அடுத்தது வந்து அப்ளிகேஷன் ஃபார்மாக இருக்கட்டும், அதுக்கு ஒரு கொப்பி ஒன்று எடுத்து வச்சுக்கொள்ளுங்கிறது. சில கோர்சஸுக்கு டிரெக்டாக செலக்ட் பண்ணுவாங்க செட் ஸ்கோரை வச்சு. சில கோர்சஸுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அப்டி டெஸ்ட்னு வச்சு அதுலேருந்து செலக்ட் பண்ணுவாங்க. ரெண்டுக்குமே வந்து இப்போ அப்ளிகேஷன் முடிஞ்சு ஒரு மாதம் 1.5 மாதத்தால் மிஞ்சினா 2 மாதத்தால் என்ன செய்வாங்க, உங்களை கூப்பிடுவாங்க. அதுக்குரிய ப்ராசஸ் நடக்கும். நிறைய பேர் ஏற்கனவே தமிழ் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுடைய ஓசன் குரூப்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் நீங்கள் கேள்விகள் கேட்டீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே கேட்டுட்டு இருக்க பிள்ளைகள் உங்களுக்குரிய ஹெல்ப்புகள் கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இதில் வந்து இன்னும் 2 விஷயம் அந்த சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று 2022 AL வச்சுக்கு போட்ட அப்ளிகேஷன் வீடியோ போடுங்க, அப்ளிகேஷன் ப்ராசஸுக்கு. அதுக்கு முதல் ஓசன் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பார். அந்த வீடியோவில் வந்து ஓசன், அது ஓசன் யூனிவர்சிட்டி என்ன, அதில் இதில் இருக்கிற கோர்சஸை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லிக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாமே 10-15 நிமிஷம் தான், ஒரு 10 நிமிஷத்தை ஒதுக்கி பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.